ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்ல போகும்போது கேஷுவலாக இப்போ ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே ஓகே. நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியாக பொண்ணுங்கள்ட்ட பேசலாம், ஆஹ் நல்ல பேச்சு பேசணும், கெட்ட பேச்சு தான் பேசக்கூடாது, ஆஹ் நல்ல பார்வை பார்க்கணும், கெட்ட பார்வை தான் பார்க்கக்கூடாது இப்படின்ற ஒரு ரூமரை முதல்ல எவன் கலப்புனாலும் முதல்ல தெரியல. அப்படி கிடையாது. நமக்கு ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹ் தாலா சொல்கிறது பெண்களை பார்த்தால் பார்வையை தாழ்த்துங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன? ஒரு பெண்ணின் மீது ஒரு பார்வைக்கு மேல் இன்னொரு பார்வையை செலுத்தாதீர்கள். ஏன்? முதல் பார்வை உங்களுடையது, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடைய பார்வை. அப்போது இந்த இடத்துல பார்வையே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேல எங்கே உங்களுக்கு பேச்சு எங்கே இருக்குது? அதில் என்ன நல்ல பேச்சு கெட்ட பேச்சு? பார்வையே உங்களுக்கு வேணாம். இதில் இன்னொரு கேள்வி கூட வரும், அப்போ ஒரு பார்வைன்னா ஒரு பார்வை பார்த்துக்கலாமா? முதல் பார்வையினுடைய அர்த்தம் என்னென்னா, தற்செயலாக தெரியாமல் பார்த்துட்டோன்னு சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், பார்வையை அப்படியே திருத்திக்கணும். அதை விட்டுட்டு அப்படியே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பார்வையில் ஷைத்தான் பார்க்குறான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.